பிரியாணி வந்து நம்மளுடைய டிஷ்ஷே கிடையாது. இட்ஸ் அந்த கல்ஃப் சைட்.
நாங்க தத்து விட்டோம்.
You said correctly what time they want healthy food to stand for a longer time. அப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு சம்சியூஸ் ஃபுட்டாக கொடுக்கணும். அதில் வந்து combination meat, rice and all the other masalas to be there அப்படின்னு போது இந்த ஈரான் பக்கத்தில் தான் வந்து அந்த சண்டே டைமில் வந்து அது we call கலவை ரைஸ், அதுதான் பிரியாணின்னு சொல்கிறோம். So biryani has got a very big history. நிறைய பேர் சொன்னாங்க பிரியாணி சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னா. என்னை பொறுத்தவரையிலும் பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தி, அப்போ ஒரு சம்சியூஸ் ஃபுட்டாக அமையுது biryani.
Okay chef Rangaraj sir, நீங்க பிரியாணி அப்படின்னு கண்டிப்பா ஏதாவது பிளான் வச்சிருப்பீங்களே.
இல்ல இல்ல பிரியாணினா எங்க அம்மா ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த உலகமே நம்மளை எதிர்த்தாலும் நம்ம முன்னாடி வந்து நின்னு நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் மூணு விஷயத்தை மட்டும் நீ என்னைக்குமே
இது உங்க அம்மா சொன்னாங்களா?
கால
விட்டுறாதடா மகனே. என்னன்னா, காலையில சாப்பிடணும், இருடா, மத்தியானம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும்.
ஒன்னு அம்மா, அப்பா, நான்.
ஓகே. ஆனா எனக்கு பிடிச்சது என்னன்னா, காலையில பிரியாணி, மத்தியானம் பிரியாணி, நைட்டு பிரியாணி. அதே பிரியாணியை ஃப்ரிட்ஜில் வச்சு, ஆமா
ஏய் வாழண்டா, இது உங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா உனக்கு? அந்த மாதிரி போட்டுடுவேன் அப்படியே.
ஏய், எங்க அம்மா இப்படிதான் சொன்னாங்க.
நான் சொல்றேன், அடுத்த நாள் காலையில அதை சூடு பண்ணி அதே பிரியாணியை சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
இப்படி பேசிட்டே இருந்தா பத்தாது ரக்ஷன், நம்ம ஸ்ட்ரைட்டா பேரிங் குள்ள அடுத்தா நம்ம போக போறோம். Okay, next we are going to the pairing.
So இன்னைக்கு இந்த பிரியாணி சேலஞ்சில் உங்களுக்கான பேரிங்கான பொருட்கள் இதோ.
இதோ.
இது என்ன பலூனா?
பின் என்ன இது சலூனா?
ஓகே, சோ பேரிங்கான பொருட்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு நம்ம கோமாளிஸ் என்ன மாதிரியான கெட்டப்ல வந்திருக்காங்க தெரியுமா? அது பிரியாணி போரிடுற காலத்துல இருந்தே இருக்கு. நம்ம ரக்ஷன் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த சொன்னா இல்லையா? சோ அதனால நம்ம கோமாளிஸ் எல்லாமே இந்த அரசர்கள், ராஜாக்கள், ராணிகள், மந்திரிகள் அந்த மாதிரி வந்து ராஜாக்கள் காலத்து கெட்டப்ல சூப்பரா ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக.
நான் ஒரு என்ன கெட்டப் இது? மகாராணி கெட்டப். நான் குந்தவை.
நார்மலா பார்த்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பானுங்க, இன்னைக்கு ராஜா கெட்டப் வேற. ஐயோ
ஏண்டா நம்ம அழகா தான் இருப்போம், என்ன ஐயோ.
சோ உங்க முன்னாடி பேரிங்கான ப்ராப்பர்ட்டில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பலூன் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. சோ உள்ள இதே கலரை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி ஒரு கோமாளி இருப்பாங்க. சோ நீங்க சூஸ் பண்ற கலரை வச்சு தான் இன்னைக்கு நீங்க கலக்க போறது வரப்போகுது. சோ உங்களுக்கு பிடிச்ச பலூனை நீங்க எப்படி சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி ஒரு கன் இருக்கு, அதை எடுத்து அப்படியே சும்மா சுட்டு தான் நீங்க இன்னைக்கு டிசைட் பண்ண போறீங்க.
ஒரு குக் என்றால் அதிரசம் சுட வேண்டும், முறுக்கு சுட வேண்டும், இப்படி பலூனையா சுடுவது?
சார், இதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு விருப்பப்படுறேன்.
நான் அழகா இருக்கேனா?
நிஜமாவே இன்னைக்கு இந்த ரக்ஷன் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. அண்ட் உங்க பக்கத்துல இருக்க
வேலைக்காரங்க சும்மா தான் இருக்காங்க.
அந்த ஜாக்கில லேடிஸ் ஜாக்கிங் போடுற ட்ரெஸ்.
நம்மலாம் ராணி மாதிரி வந்தா மணி ஆணி மாதிரி வந்திருக்கா, ரஸ்டான ஆணி.
ஒரு எலிமினேஷன் வீக்ல என்கிட்ட இந்த அளவுக்கு பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குன்னா என்னால என்ன பண்ண முடியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Elimination week, very nice.
Elimination week celebration week மாதிரி கொண்டாடுறேன் ஐயா.
சோ பேரிங் எல்லாமே குக்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. இந்த தருணத்துல இந்த ஃபேஸஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எதனா ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா ரங்கராஜ் சார்?
குக்கிங்கை ஒழுங்கா பண்ண குக்கு கோமாளி காம்பினேஷன், ஒழுங்கா பண்ணலன்னா ஆயிடுவாங்க எலிமினேஷன்.
ஆஹா, என்ன கெட்டு போயிட்டாரு.
இவர் எங்க கிளாஸுக்கு போக போலல்ல இப்படி சொல்றதுக்கு?
நான் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்காக ஸ்பெஷலா ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச கோமாளியா வரணும், சந்தோஷமா சமைக்கணும், இந்த எலிமினேஷன் ரவுண்ட்ல இருந்து எல்லாரும் எஸ்கேப் ஆகணும். ஓகேயா?
நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்க இன்னைக்கு நல்லா பேசணும், நல்லா பழகணும்.
ஓகே, லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வர போற குக்கு பிரியங்கா வாங்க.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
உடைச்சிட்டாடா அவன். ப்ளூ உடைச்சிட்டாடா அவன். ப்ளூ உடைச்சிட்டா. ப்ளூ உடைச்சிட்டா. அவனுக்கு தெரியும் விடிவி எடுக்க போறா. ப்ளூ தான் எடுத்து உடைச்சிட்டா.
வேணும்னே உடைச்சாதானே விடிவி எடுக்க போறான்.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன.
சார் நீங்க ஹீரோ சார், உங்க ஹீரோயின் ஜோயா சார், ரக்ஷன் வந்து வில்லன் சார். உங்க கிட்ட அதாவது ஜோயாவை கடத்தி அவன் உள்ள வச்சிருக்கான். நீங்க ஆக்ஷன்ல ஃபைட் போட்டு இவன் கேமராமேன்.
கேமராமேன். கௌதம் மேனன் நீங்களா?
நான் தான் அந்த Gautham Menon. Okay
சொல்லுங்க Gautham.
Uh, he's actually, you know what, he's kidnapped your girlfriend.
Oh.
So after kidnapping the girlfriend, you have to just go there, bring the love of your life back, Fight with the villain, and then உங்களுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு பயங்கரமான ஒரு Okay, rolling, everybody ready?
ah. okay. ah. ready, game. Camera அது ஒரே ஒரு நிமிஷம், அதுல கொஞ்சம் அடல்ட் இருக்கலாமா?
அந்த அடல்ட் இருந்தா அது டிவில இருக்காது, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. ஓகே, ரோலிங் ஆக்ஷன்.
சுடுங்க சார், கமான் சார், சுடுங்க சார்.
நீ போயிரு போயிரு, இந்த பொண்ணை காப்பாத்தியாச்சு.
ஒரே போல ஸ்பாட் அவுட் பண்ற பாரு.
சுடுங்க.
பிறக்க போக கேரி வாயில
சொன்னேன்ல, கண்ணாடி கழட்டு மூக்க கழட்டு நல்லா.
My darling.
தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே.
ஏய் ஜோயா, இத நான் சொல்லியே நீ அவ்வளோ அழகு.
நீ அவ்வளோ அழகு.
இந்த உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருந்தோம், நான் ஏன் உன்னை லவ் பண்றேன்?
எவ்வளோ பொண்ணுங்க இருந்தோம், நான் ஏன் உன்னை பார்த்தேன்னு தெரியல.
என்ன தெரிகிறது
என்ன பாரு,
இவ்வளோ அழகு நான் பார்த்ததே இல்லை.
I am in love with you.
Gautham, இதுக்கு மேல என்னால் பண்ண முடியாது கௌதம்.
அவர் ப்ரொபோஸ் பண்ணது அந்த பையன் பண்ணது மாதிரி இல்லையா, அந்த பையனுடைய அப்பா பண்ணது போல இருந்தது.
ஓகே, நீல சட்டை அண்ணன் ரிவ்யூ பண்ற அளவுக்கு இங்க ஒரு படம் எடுத்தோம். அந்த படம் எந்த அளவுக்கு ஓடுதுன்னு அப்புறம் பார்ப்போம். சோ இன்னைக்கான பேரிங் ஆரம்பிக்க போறோம். சோ அந்த பேரிங்க்கு நம்ம முதல்ல கூப்பிட போறது ஜோயா.
எந்த கோமாளி பிடிச்ச கோமாளி?
எந்த கோமாளி பிடிச்ச கோமாளி குறைய பேர் இருக்கு. உண்மையா சொல்லணும்னா ரொம்ப ஹெல்ப் பண்ற கோமாளி நம்பர் ஒன் புகழ், தென் அன்ஷிதா எனக்கு பொறுத்த வரைக்கும், and Lucky Charm is I think Sharath and Qureshi.
ஒரு பார்ட் டைம் பைத்தியக்காரருக்கு லக்கி சாம் சொல்லிட்டா பத்தியா?
லக்கி சாம் சரத்தா.
அப்ப உன் மனசுல உனக்கு சுனிதா தான் வேணும்னு தோணுது.
லூசு லூசுட்டாடா.
ஏ ஏதோ ஒன்னு சொல்லிட்டு தான் சொன்னோம்.
என்ன கலர் சொல்லு?
அப்படி இல்ல இல்ல எந்த கலர் வந்தாலும்.
என்ன கலர் சொல்லு?
நான் இப்போ ரெட் பிடிச்சாலும் எல்லோல தான் போய் முட்டுவேன். அப்ப எதுக்கு சொல்லிக்கு இதா பண்ணணும்?
ஆனா ஜோயா கூட காம்பினேஷன் பண்ணலாம். ஆனா என்ன ஒண்ணு அசிங்க அசிங்கமா திட்டுவா.
ஜோயா சூஸ் பண்ணிருக்கிறது எல்லோ செகண்ட் நம்பர். வெடிக்கவா?
Three two one.
எப்படி?
ஐயோ lucky, all the best lucky dear.
Okay, நீங்க சூஸ் பண்ண அந்த yellow colour balloon கோமாளி வாங்க. தந்திய தேவன்.
யார் இவர்? வன்னிய தேவரா? சாவச்சிருவேன்.
என்ன அது திடீர் திடீர் ஈரக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இவர் வெந்திய தேவா, அவ இன்னைக்கு அப்புறம் சமைக்கிறதுக்கே தேவா. ஐயோ என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு தேவா.
என்னடா அப்படி ஆயிட்ட?
ஒரே ஒரு கேள்வி.
ஆ கேளுங்க.
உங்களுக்கு வெங்காயம் குணுகுனா கட் பண்ண தெரியுமா?
குண்ணு குண்ணா கட் கட் பண்ண தெரியும்.
அப்புறம் என்ன?
குணுகுணாவா?
உனக்கு சமைக்க தெரியுமா? குணு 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 குணுன்னு.